மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த ரெண்டு குருவிகளும் நம்ம ஷீட்டில், வீட்டு ஷீட்டில் செல்ஃபில் எல்லாம் குழவி கூடு கட்டியிருக்கு. அது வந்து எப்படி அழகாக அதை துரத்துது பாருங்கள். அந்த குளவி கூட்டை படிச்சுட்டு குளவியை தின்னவும் செய்து துரத்தவும் செய்து பாருங்கள். எவ்வளோ அருமையான வீடியோ, எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெண்டு குருவியும் நம்ம மனுஷங்களை எப்படி காப்பாற்றுது பாருங்கள். ஷீட்டில் எல்லாம் குளவி கூடு இருக்குது. அந்த கூடை கொத்தி கொத்தி கீழே போட்டு குளவி கூடு கொட்டாமல் பண்ணுது. நானும் என்னமோ ஏதோ நினச்சி எதுக்கு இது வந்துட்டு வந்துட்டு போகுது, நம்ம துரத்துனாலும் போக மாட்டேதுன்னு பார்த்தா, குளவி அந்த பிள்ளையார் படம் இருக்குது பாருங்கள், அதுக்கு பின்னாடிக்கு குளவி கூடு இருக்குது. அதையும் அந்த பூவை எடுத்து போட்டு நம்மளை இது பண்ணி காப்பாற்றுது பாருங்கள். எவ்வளோ இது பாருங்கள். குளவி கொட்டினா நமக்கு உயிரே போகும், அந்தளவுக்கு வலி இருக்கும். அந்த குளவி கூட்டை வீட்டில் கட்ட விடாமல் இந்த குருவி ரெண்டும் அழகாக அதை வந்து கொத்தி கொத்தி கீழே போடுது. நானும் என்னடா இது வரிசையாக ஷீட்டில் கொத்திகிட்டு இருக்கு, செல்ஃபில் கொத்திருக்கு பார்த்து நிறைய குளவி கொடுங்க. அப்புறம் தான் பார்த்தேன், நம்ம காப்பாற்றுறதுக்காக இந்த குருவிகள் ரெண்டும் வாயிலா ஜீவன்கள் வந்து நமக்கு உதவி பண்ணிகிட்ருக்குன்னு பார்த்தேன். அந்த புழுவை தின்னும் பார்த்தேன், ஆனால் ஒரு குருவி தின்னுது, ஒரு குருவி தின்ன மாட்டேங்குது. எப்படி பாருங்கள், வாயிலா ஜீவனுக்கு மனுஷன் கூட அப்படி பண்ணுவாங்களான்னு தெரிலங்க. பாருங்கள், அழகாக நின்று பார்த்து எங்கெங்கே கூடு இருக்குன்னு பார்த்து அதை கொத்தி கீழே போடுது. இந்த கருப்பி குருவியோட அந்த தவிட்டு குருவின்னு சொல்லுவாங்கள்ல, சாம்பல் கலரில் இருக்குமே, அந்த குருவி தான் நல்லா புத்திசாலித்தனமாக பண்ணுது இந்த குருவியோட. இப்போ பாருங்கள், அந்த குருவி இந்த குருவி இப்போ வந்துருச்சா, அங்கே போய் ஷீட்டில் உள்ள இதெல்லாம் கொத்தி கொத்தி கீழே போடும் பாருங்கள். அந்த சாம்பல் குருவி தான் நிறைய பண்ணுது. இது அந்த சாம்பல் குருவி பயந்து ஓடிடுது. இப்போ இந்த சாம்பல் குருவி அங்கே இருக்கிறதால இது பயப்படுது பாருங்கள். அப்படியே பாருங்கள், ஷீட்டில் கொத்தி அப்படியே கீழே போட்டுருச்சு பாருங்கள். பட்டுன்னு வீடியோ எடுக்க முடியல. அப்படியே கோழி இதோ பாருங்கள், இந்த செல்ஃபுக்கு மேலே இருக்குது பாருங்கள் ஒரு குருவி. இந்த குருவி தான் பயங்கரமாக பண்ணுது. இதோ பாருங்கள், இந்த குருவி தான் பயங்கரமாக பாருங்கள். செல்ஃபு மேலே குளவி கூடு இருக்கா, அதை கொட்டி கொட்டி கீழே போடுது பாருங்கள். நான் உட்காந்துருக்கேன், அப்பயும் போகல பாருங்கள். நான் பக்கத்துலேயே தான் கீழே உட்காந்துருக்கேன், அப்பயும் பாருங்கள். அதை பாருங்க, ஷீட்டில் இருக்க குளவி கொட்டெல்லாம் கொத்தி கீழே போடுது பாருங்கள். குளவி கூடு கட்ட விடாமல் தடுக்காங்க பாருங்கள். நம்ம பட்டுன்னு வீடியோ எடுக்க முடியாதுல்ல, அழகாக கொத்தி கீழே போடுது. அது நேரில் பார்த்தது தான் தெரியும். அது கொத்தி கொத்தி கீழே போடுது. இப்போ பாருங்கள், திரும்பி வந்து திருப்பி பாருங்கள், ஷீட்டில் குத்துது பாருங்கள். கண்கொள்ளா காட்சி பாருங்கள். இன்னும் உத்து பார்த்தா தான் தெரியும். அங்கே பாருங்கள், சீட்டு மேலே கொத்தும் பாருங்கள். பாருங்கள், சீட்டு மேலே கொத்துது பாருங்கள். கொத்தி இவ்வளவு கீழே போட்டது பாருங்கள். இந்த குருவி புழுவை தின்னுது, அந்த கருப்பு குருவி புழுவை தின்ன மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கூடு கட்டியிருக்கு பாருங்கள். அந்த கூட்டில் உள்ள புழுவெல்லாம் கொத்தி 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 கீழே போடுதாங்க பாருங்கள். எவ்வளோ கூடு கட்டிருக்கு ஷீட்டில்.
நானும் நிறையா உடச்சி விட்டு பார்த்தேன், ஆனால் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இனிமேல் இந்த ரெண்டு குருவி வந்து காப்பாற்றும்னு நினைக்கிறேன். பாருங்கள், திருப்பி வந்து அந்த இடத்துல வந்து உட்காந்துருச்சு பாருங்கள். அங்கே ஒரு கூடு இருக்குது, அது எனக்கு தெரில. அதுக்கப்புறம் செடியெல்லாம் நவுத்தி பார்த்தா பெரிய கூடாக இருந்தது. அதுக்கப்புறம் நானே கொத்தி கீழே போட்டேன். இதை பாருங்கள், இவ்வளோ அருமையான வீடு. இப்போ இந்த குருவி வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டேங்குது, இந்த குருவி பயப்படுது. இவ்வளோ அருமையான வீடியோ பாருங்கள், கண் கொள்ளா காட்சி. எத்தனை பேர் வீட்டில் இப்படி பண்ணியிருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டு குருவி மாறி மாறி இப்படி பண்ணிகிட்ருக்கு, டெய்லி வந்துட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you பாச்சு. Bye bye friends.